வணக்கம் நண்பர்களே, இந்த வார ராசி பலன் டிசம்பர் ஆறு முதல் பன்னெண்டாம் தேதி வரை, கார்த்திகை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தேழு வரை. மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு எட்டில் சூரியன், கேது, பன்னெண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, மற்றவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே உண்டாகக்கூடிய வீண் வீக்கு வீண் வாக்குவாதங்களால் குடும்பத்தில் நிம்மதி குறையும். திருமண சுபகாரியங்களில் சாதக பலன்கள் உண்டாகும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும். எதிர்பார்த்த வகையில் திடீர் உதவிகளால் உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். உற்றார் உறவினர்களும் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. எதிர்பார்க்கும் பண வரவுகள் தக்க சமயத்தில் கிடைக்க தடைகள் ஏற்படும். உத் தொழிலாளர்கள் மற்றும் கூட்டாளிகளின் அனுசரித்து செல்வதன் மூலம் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தர்கள் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. சிவ வழிபாடு மற்றும் விஷ்ணு வழிபாடு செய்வதன் சிறப்பான பலன்கள் அடையலாம். வெற்றி தரும் நாட்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழில் புதன், ஒன்பதில் குரு, பதினொன்றில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். எடுக்கும் முயற்சியில் அனுகூலம் உண்டாகும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கடன்கள் குறையும். திருமண சுப காரியத்திற்கான முயற்சிகளில் கால தாமதங்கள் உண்டாகும். கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். சூரியன் ஏழில் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பொன், பொருள் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்பு அமையும்.
உற்றார் உறவினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை தடையின்றி பெற முடியும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். எதிர்பார்க்கும் உயர்வும் மற்றும் இடமாற்றம் சில தடைகளுக்கு பின் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடும் சனி பகவான் சனி பகவான் வழிபாடும் செய்வது நல்லது. வெற்றி தரும் நாட்கள் ஆறு, பதினொன்று, பன்னெண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன், ஆறில் சூரியன் கேது, பத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். குரு எட்டில் இருப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய செயலுக்கு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். உங்களுக்குள்ள மறைமுக எதிர்ப்புகள் மறையும். நெருங்கியவர்களால் அனுகூல பலன்கள் உண்டாகும். திருமண சுபகாரியங்கள் கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களால் லாபகரமான பலன்களை அடைவீர்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். கூட்டாளிகள் ஒத்துழைப்புடன் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களால் சற்றே அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அனுகூலங்கள் உண்டாகும். உத்தியோகத்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். உடன் பணிபுரிவர்களின் ஒத்துழைப்புகள் மகிழ்ச்சி அளிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபமும் சனி பகவானுக்கு எள் தீபமும் ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் பல உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நாலில் சுக்கிரன், ஐந்தில் புதன், ஏழில் குரு சஞ்சரிப்பதால் பண வரவுகள் சிறப்பாக இருந்து உங்களது அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். கணவன் மனைவிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு வீடு வாகனம் போன்றவற்றை வாங்கும் எண்ணங்கள் ஈடேறும்.
கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபகரமான பலன்களை அடைய முடியும். கடன்கள் சற்றே குறையும். உற்றார் உறவினரின் ஆதரவுகள் மகிழ்ச்சிகரையாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தெய்வ தரிசனத்திற்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. அன்றாட பணிகள் சுறுப்பு சுறுசுறு சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். உத்தியோகத்தர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரம் நல்ல நல்ல முறையில் நடைபெறுவதால் சிறப்பான லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பு அமையும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் சனி பகவானையும் வணங்கி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். வெற்றி தரும் நாட்கள் ஆறு, ஒம்பது, பத்து. சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சூரியன் நாலிலும் செவ்வாய் எட்டிலும் சஞ்சரிப்பதால் அனுகூல பலன்கள் உண்டாகும். சனி ஆறில் இருப்பதால் பணவரவுகள் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் அனுகூல பலன்களை அடையலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. சுபகாரிய முயற்சிகள் சாதக பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக தெய்வீக பணியில் ஈடுபாடு உண்டாகும். பெரிய மனிதர்களின் தொடர்பு மகிழ்ச்சியை அளிக்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும் என்பதால் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவி உயர்வும் தாமதப்படும். பிறர் விஷயங்களில் தலையிடாமல் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்தினால் நல்ல பலன்களை அடையலாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி பெரிய தொகையினை கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முருக முருக வழிபாடு செய்வது, சஷ்டி விரதம் கடைபிடிப்பது மிகவும் நல்லது. வெற்றி தரும் நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு.
கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ரெண்டில் சுக்கிரன், மூணில் சூரியன் கேது, ஐந்தில் குரு சஞ்சரிப்பதால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். கடந்த கால சோதனைகள் எல்லாம் மறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபார நிலை மிக சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எந்தவித எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். குடும்பத்தில் சுபிட்சகரமான நிலை இருக்கும். ஏழில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிடையே சிறு சிறு ஒற்றுமை குறைகள் ஏற்பட்டாலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் நிம்மதி குறையாது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் அனுகூல பலன்களை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. பங்காளிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்த முடியும். கொடுத்த வாக்குறுதியும் காப்பாற்றி விடுவீர்கள். உங்களுக்குள்ள வம்பு வழக்கில் தீர்ப்பு சாதகமாக அமையும். உத்தியோகத்தர்கள் உய உயர்வடைவார்கள். முருக வழி முருக வழிபாடும் துர்க்கை வழிபாடும் செய்வதால் மேன்மைகள் உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் ஒன்பது பத்து. துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ரெண்டில் கேது, நாலில் குரு சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லது. பல்வேறு நெருக்கடிகள் இருந்தாலும் செவ்வாய் ஆறில் இருப்பதால் நெருங்கியவர்களின் உதவியால் எதிர்ப்புகள் அனைத்தும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். ஆற்றல்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் சுபிட்சகரமான நிலை இருக்கும். சிறப்பான பண வரவுகளால் குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் என்றாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. பங்காளிகளின் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கணவன் மனைவிடையே சிறு சிறு ஒற்றுமை குறைகள் ஏற்படும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தாமல் ஈடுபடுத்தாமல் இருப்பது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் எதிர்பார்த்த அனுகூலங்களை பெறுவதுடன் அபிவிருத்தியும் பெருகும். உத்தியோகத்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். பிரதோஷ காலங்களில் சிவ வழிபாடு செய்வதும் ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவதும் நல்லது.
வெற்றி தரும் நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசியில் புதன், மூணில் சனி சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வகையில் பண வரவுகள் கிடைத்து உங்களது அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். சூரியன் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்து கொண்டு உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உணவு விஷயங்களிலும் கவனத்துடன் செயல்பட்டால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் செலவுகள் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் சற்று கால தாமத நிலை ஏற்படும். உற்றார் உறவினர்கள் ஓரளவு ஆதரவாக செயல்படுவார்கள். கொடுக்கல் வாங்க வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகையை பிறருக்கு கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும் என்பதால் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளில் தாமத நிலை ஏற்பட்டாலும் வேலை பளு குறைவாக இருக்கும். சிவ வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு, ஆறில் ராகு, பதினொன்னில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும் யோகங்கள் உண்டாகும். கடந்த கால சோதனைகள் எல்லாம் விலகி நிம்மதி ஏற்படும் நிலை உண்டாகும். உங்களுக்குள்ளிருந்த நெருக்கடிகள் யாவும் படிப்படியாக குறையும். பண வரவுகளில் இருந்த தடைகள் விலகி குடும்பத்தில் சுபிட்சகரமான நிலை உண்டாகும். கணவன் மனைவி சற்று அனுசரித்து நட நடப்பது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல பலன்களை தரும். பொன் பொருள் வாங்குவீர்கள். வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கும் முயற்சிகள் அனுகூல பலன்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருந்தாலும் பெரிய தொகையினை பிறருக்கு கடனாக கொடுப்பது கொடுக்காமல் இருப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உத்தமம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. உத்தியோகத்தர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்வது நல்லது. பயணங்களால் அனுகூல பலன்கள் உண்டாகும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் விநாயகரை வழிபடுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். வெற்றி தரும் நாட்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது காலை ஏழு இருபது மணி முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது பகல் ரெண்டு நாற்பத்தஞ்சு மணி வரை. இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். வண்டியில் செல்லும் போது மெதுவாக செல்லவும். யாரிடமும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு சனி ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் கடுமையான நெருக்கடிகள் நிலவினாலும் மூணில் செவ்வாய், பத்தில் சுக்கிரன், பதினொன்னில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கும் யோகம் உண்டாகும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமண வயதை திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்க பெற்று சுபகாரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நிலவும். முடிந்தவரை உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் ஏற்பட்டாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தடைபடாது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பது மூலம் அலைச்சல்களை குறைத்து கொள்ளலாம். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. உத்தியோகத்தர்கள் உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவுகளால் எடுக்கும் பணியை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆன்மீக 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 தெய்வீக காரியங்களில் ஈடுபடிய ஈடு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். தட்சிணாமூர்த்தி வழிபாடும் துர்க்கையம்மன் வழிபாடும் செய்வது உத்தமம். வெற்றி தரும் நாட்கள் பதினொன்று பன்னெண்டு. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஏழு முப்பது மணி வரை. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். வண்டியில் செல்லும்போது மெதுவாக செல்லவும்.
கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ரெண்டில் செவ்வாய், நாலில் ராகு, பன்னெண்டில் குரு, சனி சஞ்சரிப்பதால் வரவிற்கு மீறிய வீண் செலவுகள், குடும்பத்தில் நிம்மதி குறைவு ஏற்படலாம். பொதுவாக எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். வண்டி வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். உற்றார் உறவினர்கள் வழியில் சிறு சிறு மன சங்கடங்கள் ஏற்படலாம். அசையும் அசையா சொத்துக்களால் எதிர்பார்த்த விரயங்களை எதிர்கொள்வீர்கள். திருமண சுப காரியத்திற்கான முயற்சிகளில் சற்று முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை ஏற்பட்டாலும் பொருட்தேக்கம் உண்டாகாது. வரவேண்டிய வாய்ப்புகள் ஓரளவு வந்து சேரும். உத்தியோகத்தர்கள் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது உத்தமம். தாங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவதன் மூலம் வீண் பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். சிவ வழிபாடும் முருக வழிபாடும் செய்வது, பிரதோஷ விரதம் கடைபிடிப்பது நல்லது. வெற்றி தரும் நாட்கள் ஆறு ஆறு ஏழு எட்டு. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஒம்பது ஐம்பது மணி வரை. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதங்களை செய்ய வேண்டாம். வண்டியில் செல்லும்போது மெதுவாக செல்லவும். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு சனி சேர்க்கை பெற்று பதினொன்னில் இருப்பதும் மூணில் ராகு சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நட நடக்கும். திருமண சுப காரியத்திற்கான முயற்சிகள் அனுகூலம் கிடைக்கும். நல்ல வரன்கள் தேடி வரும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். கடன்கள் குறையும். ஆடம்பரலை ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். பெரிய தொகையினை ஈடுபடுத்தி லாபங்கள் அடைவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் இருப்பது நல்லது.
உற்றார் உறவினர்களின் வழியில் அனுகூலங்கள் பலன்கள் உண்டாகும். தொழில் வியாபார ரீதியாக இருந்த போட்டிகள் குறையும். வரவேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று லாபங்கள் பெருகும். பயணங்களால் அனுகூல பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தர்கள் பணியில் திறம்பட செயல்பட முடியும். சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் எதிர்பார்த்த உயர்வுகளும் விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தேவியும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் மேன்மைகள் உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் ஒன்பது பத்து. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஒன்பது ஐம்பது ஒன்பது அன்பு ஐம்பது மணி முதல் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இரவு பத்து நாற்பது மணி வரை. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வண்டியில் செல்லும்போது மெதுவாக செல்லவும். யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.